Pokishamana Neram!
கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, Pokishamana Neram நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். யோசுவா 3வது அதிகாரம் 5வது வசனத்திலே யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்றான். நம்முடைய வாழ்க்கையில சில நேரங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அற்புதத்தை செய்து விட மாட்டாரா என்ற ஒரு ஏக்கத்தோடு, ஒரு எதிர்பார்ப்போடு நாம் பார்த்து கொண்டிருக்கும் போது, நாம் எதிர்பார்க்கிற அற்புதம் நம்முடைய வாழ்க்கையிலே நடக்காதது போலவே ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன என்று நாம் பார்க்கும்போது, நம்மை நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தம் என்பது மிகுந்த முக்கியமான ஒரு காரியம். நாம் ஏன் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும்? 1 பேதுரு 1வது அதிகாரம் 16வது வசனத்தில் எப்படியாக போடப்பட்டிருக்கிறது, நான் பரிசுத்தர், ஆகையால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. நம்முடைய தேவாதி தேவன் பரிசுத்தராயிருக்கிறார். அவர் பாவத்தை பாராத சுத்த கண்ணனாக இருக்கிறார். அவர் பாவம் அறியாதவர், பாவம் செய்யாதவர், பாவத்திற்கு மிகவும் தூரமானவர். அவருடைய வாழ்க்கையில் பாவம் என்ற ஒரு வார்த்தை வந்ததே இல்லை. அவர் பரிசுத்தராய் இருக்கிறது போல கர்த்தர் தன்னுடைய ஜனங்கள் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எந்தெந்த காரியங்களில் குறை உள்ளவர்களாக, பரிசுத்த குறைச்சல் உள்ளவர்களாக இருப்போம் என்கிறதை நாம் நிதானித்து பார்த்து அந்தந்த காரியங்களிலே நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பரிசுத்தத்திலே குறைவுள்ளவர்களாக காணப்படுவோம் என்று சொன்னால் அந்த காரியங்களிலே பரிசுத்தத்தை நாம் மேம்படுத்துவதற்கான காரியங்களை மேம்படுத்துவதற்கான வழிமுறைகளை நாம் கையாள வேண்டும். நாம் எவற்றையெல்லாம் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும்? எபேசியர் 4வது அதிகாரம் 29வது வசனத்திலே வாசிக்கிறோம், கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்பட வேண்டாம், பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். நாம் முதலாவதாக நம்முடைய வார்த்தையிலே பரிசுத்தம் வேண்டும். கெட்ட வார்த்தை ஒன்றும் நம்முடைய வாயிலிருந்து புறப்படவே கூடாது. நாம் கெட்ட வார்த்தைகளை பேசுவோம் என்று சொன்னால் அதை கர்த்தர் முற்றிலுமாக அருவருக்கிறார். கெட்ட வார்த்தை நம்முடைய வாயிலிருந்து புறப்படக்கூடாது. யோவான் சுவிசேஷம் 1வது அதிகாரம் 1வது வசனத்திலே வாசிக்கிறோம், ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது என்று நாம் வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் வார்த்தையின் தேவனாய் இருக்கிறார். நாம் பேசுகிற ஒவ்வொரு விசுவாசமான வார்த்தைக்கு அவர் பதிலளிக்கிறார். விசுவாசமான வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து புறப்படும் என்று சொன்னால் அதை கனப்படுத்துகிறார் நம்முடைய கர்த்தாதி கர்த்தர். நம்முடைய வாயிலிருந்து கெட்ட வார்த்தைகள் புறப்பட்டு வரும் என்று சொன்னால் அது நம்முடைய வாழ்க்கையே அழிக்கக்கூடிய வார்த்தையாக நம்முடைய வாழ்க்கையிலே அது செயல்படுகிறதாக காணப்படுகிறது. அதில் நாம் மிகுந்த ஜாக்கிரதை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். நாம் எப்படிப்பட்ட வார்த்தைகளை பிரயோகிக்கிறோம், எப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்முடைய வாயிலிருந்து புறப்பட்டு வருகிறது, நாம் பேசுகிற வார்த்தை மற்றொருவரை புண்படுத்துகிறதா இருக்கிறதா, நாம் பேசுகிற வார்த்தை மற்றொருவருக்கு இடரல் உண்டாகிறதாக காணப்படுகிறதா என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்களுடைய வாயிலிருந்து புறப்பட வேண்டாம். பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தை உண்டானால் அதையே கேட்கிறவர்களுக்கு பிரயோஜனம் உண்டாகும்படி பேசுங்கள். கெட்ட வார்த்தையை ரொம்ப சரளமாக பேசி கொண்டிருக்கிறீங்களா? கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். பிரியமான தேவ பிள்ளையே, நீங்கள் கெட்ட வார்த்தை பேசாதீங்க, நல்ல வார்த்தையை பேசுங்க. பக்தி விருத்திக்கு ஏதுவான நல்ல வார்த்தையை பேசுங்க. உங்க நாவிலே பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள், உங்க வார்த்தையிலே பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். அதுதான் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். நீங்க பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்பதை கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அடுத்ததாக நாம் பரிசுத்தம் பண்ண வேண்டிய ஒரு காரியம், யாக்கோபு 4வது அதிகாரம் 8வது வசனத்திலே, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள், இரு மனமுள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். நம்முடைய இருதயத்தை நாம் பரிசுத்தம் பண்ண வேண்டும். மனிதன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தர் இருதயத்தை பார்க்கிறார். முகத்தை பிரகாசப்படுத்துவதற்கு நாம் எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் நம்முடைய இருதயத்தில் நினைவுகள் தான் வாயின் வார்த்தைகளாக வெளிப்படும். நாம் முகத்திலே எவ்வளவு நம்ம பிரகாசமாக்குவதற்கு எவ்வளவு முயற்சிகளை எடுத்தாலும் இருதயத்தில் ஒரு நல்ல நினைவுகள் இல்லை என்று சொன்னால், நம்முடைய இருதயம் பரிசுத்தமாக இல்லை என்று சொன்னால் அது நம்முடைய முகத்தில் காணப்பட்டுவிடும். இருதயத்திலே பரிசுத்தம் காணப்பட வேண்டும். இருதயத்திலே வீணான பெருமைகள், வீணான பொறாமைகள், இப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய இருதயத்திலிருந்து எடுத்து வெளியே போட்டுவிட்டு நம்முடைய இருதயத்தை பரிசுத்தம் உள்ளதாக காத்து கொள்ள வேண்டும். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில எதிர்பார்க்கிற ஒரு காரியம், நாம் பரிசுத்தம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். அவர் எப்படி பரிசுத்தம் உள்ளவராக இருக்கிறாரோ அதே போல நம்முடைய வாழ்க்கையிலே நாமும் பரிசுத்தம் உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய இருதயம் சுத்தம் உள்ளதாக, வீணான பேச்சுக்களுக்கு நம்முடைய வாயை ஒப்பு கொடுக்காதபடிக்கு, வீணான பொறாமை கொள்ளாதபடிக்கு, வீணான சிந்தனை நம்முடைய இருதயத்தில் ஆட்கொள்ளாதபடிக்கு நாம் ஜாக்கிரதை உள்ளவர்களாக காணப்பட வேண்டும். நம்முடைய இருதயத்திலே பரிசுத்தம் வேண்டும். 2 கொரிந்தியர் 7:1 இப்படியாக நாம் வாசிக்கிறோம். இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அகசியும் நீங்க நம்மை சுத்திகரித்து கொண்டு பரிசுத்தமாக்குதலை தேவ பக்தியோடு பூரணப்படுத்த கடவோம். நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்திலே நாம் பரிசுத்தம் காத்துக்கொள்ள வேண்டும். நாம் மிகுந்த பிரயாசப்பட்டு நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்கிறோம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் சாட்சி உள்ளவர்களாக இருப்பீர்கள். பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொண்ட நீங்கள் அதை அவித்து போடாதிருங்கள். ஆவி, ஆத்மா, சரீரத்திலே பரிசுத்தம் வேண்டும். ஆத்மாவிலே பரிசுத்த குலைச்சலை உண்டு பண்ணி விடாதிருங்கள். நம்முடைய சரீரத்திலே நாம் பரிசுத்தத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய சரீரம் நமக்கு சொந்தமானதல்ல. நம்முடைய இஷ்டப்படி, நமக்கு வேண்டியபடி, நமக்கு பிரியமானபடி எல்லாம் செய்து கொள்ளலாம், எல்லா பாவங்களையும் நான் செய்து கொள்ளலாம் என்ற அதிகாரம் நம்முடைய சரீரத்தின் மேலே நமக்கு கிடையவே கிடையாது. மனிதர்களுடைய சரீரத்தின் மேலே அவர்களுக்கான அதிகாரம் கிடையாது. அதன் அதிகாரம் நமது தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவினுடைய கரத்திலே இருக்கிறது. நாம் நம்முடைய சரீரத்திலே கீறிக்கொள்ளக்கூடாது. உங்களுக்கு இஷ்டமானவர்களுடைய பெயர்களை உங்களுடைய சரீரத்திலே கீறி கொண்டிருக்கிறீர்களா? அதில் நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாக காணப்படுங்கள். அது கர்த்தருக்கு பிரியமான காரியம் அல்ல. நீங்க உங்களுடைய சரீரத்தை கீறி கொள்ளாதிருங்கள். உங்கள் சரீரத்தின் அதிகாரம் இயேசு கிறிஸ்துவனுடைய கரத்தில் இருக்கிறது. சரீரத்தை பரிசுத்தத்தோடு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். எந்த பாவத்திற்கும் உட்பட்டு விடாதபடிக்கு சரீரத்தில் மிகுந்த ஜாக்கிரதையோடு நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஆவி, ஆத்மா, சரீரத்திலே பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய வார்த்தையிலே பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய இருதயங்களிலே பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரத்திலே பரிசுத்தத்தை காத்துக்கொள்ளுங்கள். இந்த காரியங்களிலே, இந்த நிலைமைகளிலே நீங்கள் பரிசுத்தத்தை பாதுகாத்துக் கொள்வீர்கள் என்று சொன்னால், பரிசுத்தத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வருவீர்கள் என்று சொன்னால், கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்று யோசுவாவின் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்திற்கு கொண்டு வருகிற மிகப்பெரிய பொறுப்பு முதலாவதாக மோசேவினிடத்திலே கொடுக்கப்பட்டது. ஆண்டவர் யோசுவாவினிடத்திலே சொன்ன ஒரு காரியம், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன் என்று சொன்னார். மோசேவோடு பல நிலைமைகளிலே அவன் பிறந்தது முதல் கொண்டு அவனுடைய வாழ்க்கையிலே மிகுந்த போராட்டங்கள் காணப்பட்டது. மோசே உயிர் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்தபோது கர்த்தர் மோசேயோடு கூட இருந்து அவனை ஒவ்வொரு காரியங்களிலும் பாதுகாத்தார், மேன்மையாக வழி நடத்தினார். இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்து தேசத்திலிருந்து கானான் தேசத்திற்கு கொண்டு வரும்படியான மிகப்பெரிய பொறுப்பை மோசேயினிடத்திலே கொடுத்து அந்த ஜனங்களை வழி நடத்துவதற்கான கிருபைகளை மோசேவினிடத்திலே கர்த்தர் கொடுத்தார். அந்த பொறுப்பு யோசுவாவினிடத்திலே கடந்து வந்தது. அந்த நேரத்தில் அவர்கள் கானான் தேசத்திற்கு செல்வதற்கு முன்பாக அவர்களுக்கு இருந்த மிகப்பெரிய தடை யோர்தான் நதி. அந்த யோர்தான் நதியிலே அவர்கள் செல்ல வேண்டுமானால் நாங்கள் மூழ்கி போய் விடுவோமோ, இந்த யோர்தானை நாங்கள் எப்படி கடந்து செல்ல போகிறோம் என்கிற மிகப்பெரிய கலக்கம், வேதனை உண்டானது அவர்களுக்கு. அந்த நேரத்திலே அவர்கள் திகைத்து கொண்டிருந்தார்கள், எப்படி நாம் கானான் தேசத்துக்குள்ளே அடியெடுத்து வைக்க போகிறோம். அவர்களுக்கு முன்பாக காணப்பட்டது இந்த யோர்தானும் இந்த எரிகோவும் மிகப்பெரிய தடையாக காணப்பட்டது, மிகப்பெரிய கலக்கமாக காணப்பட்டது, மிகப்பெரிய போராட்டமாக காணப்பட்டது. யோர்தானை கடக்க முயற்சி செய்து அதில் மூழ்கி விடுவோமோ. நம்முடைய வாழ்க்கையில யோசிச்சு பாருங்க, நம் சில காரியங்கள் யோர்தானை போல தான் நம்முடைய வாழ்க்கையில முன்பாக மிகப்பெரிய தடையாக வந்து நிற்கிறது. இந்த யோர்தானை நான் எப்படி தாண்டுவேன் என்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியாக காணப்படுகிறது. அதை நாம் எப்படி கடந்து செல்ல போகிறோம்? அதற்கான சாத்தியக்கூறு என்ன? யோர்தானை கடப்பதற்கான சாத்தியக்கூறு என்ன? இந்த நாட்களில் நாம் ஆறுகளை தாண்ட வேண்டும் என்று சொன்னால் நமக்கு பலவிதமான காரியங்கள் இருக்கிறது. ஆனால் அந்த நாட்களிலே அப்படிப்பட்ட காரியங்கள் இல்லை. நாம் இந்த நாட்களிலே கப்பல்களையோ போட் அப்படிப்பட்ட காரியங்கள் இப்பொழுது காணப்படுகிறது போல அந்த நாட்களிலே இல்லை. யோர்தானை கடக்க வேண்டும் என்று சொன்னால் அது மிகுந்த கஷ்டமான ஒரு காரியம். அத்தனை ஜனங்களும் யோர்தானை கடந்து செல்ல வேண்டும். இஸ்ரேல் ஜனங்கள் யாவரும் யோர்தானை கடந்து செல்ல வேண்டும். அவர்களுக்கு முன்பாக அது மிகப்பெரிய தடையாக காணப்பட்டது. எப்படி கடக்க போகிறோம்? நம்முடைய வாழ்க்கையிலையும் சில யோர்தான் நமக்கு முன்பாக மிகப்பெரிய தடையாக வந்து நிற்கும்போது நாம் மிகவும் கலங்கி போய், சோர்வடைந்து, திகைத்து போய், பயமுற்று பலவித கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிறது. இந்த யோர்தானை நான் எப்படி தாண்ட போகிறேன்? இந்த யோர்தானை நான் எப்படி கடக்க போகிறேன் என்கிற கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையில கடந்து வருகிறது. கர்த்தர் அதிசயத்தின் தேவன். அவர் அதிசயமான விதங்களிலே நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்கிறார். யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். ஆமென்.
நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். யோசுவா 3:17 வாசிக்கிறோம். சகல ஜனங்களும் யோர்தானை கடந்து தீருமளவும் கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் யோர்தானின் நடுவிலே தண்ணீரில்லாத தரையில் காலூன்றி நிற்கும் போது இஸ்ரவேலர் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். ஆமென். உடன்படிக்கை பெட்டியை அந்த யோர்தானின் மீது வைத்தபோது அந்த யோர்தான் ஒரு குவியலாக நின்றது. அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் தரை வழியாய் நடந்து போகத்தக்கதான வழியை கர்த்தர் அங்கே உண்டு பண்ணினார். உங்களுக்கு விரோதமாக காணப்பட்டு கொண்டிருக்கிற யோர்தானை கர்த்தர் ஒரு குவியலாக ஒரு புறமாக நிறுத்தி வைத்துவிட்டு நீங்கள் போவதற்கு ஒரு நல்ல வழியை கர்த்தர் உண்டு பண்ணுவார். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். நீங்கள் எதிர்பார்க்காத, நீங்கள் யோசித்து கூட பார்க்காத நிலைமையிலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார். ஆனா அந்த அற்புதத்தை நீங்க பெற வேண்டும் என்று சொன்னால், அதிசயமான விதத்திலே கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான காரியம், உங்களை நீங்கள் பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களை நீங்க பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். பரிசுத்தமில்லாத ஜீவியம் ஜீவித்துக் கொண்டு பரிசுத்தம் என்றால் என்ன என்று கேள்வி கேட்கிற நிலைமையிலே வாழ்ந்து கொண்டு, என் வாழ்க்கையில ஒரு அற்புதமும் நடக்கல, ஆண்டவரே இல்லை, கடவுள் என்ற ஒருவரே இல்லை என்று நீங்கள் நினைப்பீர்கள் என்று சொன்னால் அது எவ்வளவு வேதனைக்குரிய காரியம். கர்த்தர் எதிர்பார்க்கிற பரிசுத்தத்தை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில செய்து பாருங்கள், பரிசுத்தம் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். இந்த யோர்தானை கடக்கும்படியாக கர்த்தர் வழியை உண்டு பண்ணினார். அந்த வழியிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் தண்ணீரற்ற உலர்ந்த தரை வழியாய் கடந்து போனார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலும் இருக்கிற யோர்தானை கர்த்தர் ஒதுக்கி வைத்துவிட்டு தண்ணீர் அற்ற தரை வழியை உண்டு பண்ணுவார். வழியை உண்டு பண்ணுவார். வழி இல்லாத இடத்திலே வழியை உண்டு பண்ண என் தேவனால் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாம் வாசிக்கிறோம் வேதத்திலே. அவரால் உண்டு பண்ண முடியாத வழி என்பது இல்லை பிரியமானவர்களே. அவர் ஆச்சரிய விதமாக வழியை உண்டு பண்ணுவார். உங்களை கடலின் மீது நடக்க பண்ணுவார். நீங்க செய்ய வேண்டிய ஒரு காரியம், கடல்ல நடக்கும்போது பேதுருவை போல நீங்க பின்னிட்டு திரும்பி பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த நேரத்தில் நீங்க மூழ்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனாலும் கர்த்தர் உங்களை அப்படியே விட்டு விடுகிற தேவன் அல்ல, உங்களை மீட்டெடுக்கிற தேவன். ஆமென், ஹல்லேலூயா. ஒருவேளை நீங்க மூழ்கி போகிற சூழ்நிலையில காணப்பட்டு கொண்டிருந்தாலும் உங்களை மூழ்க விட போகிறது இல்லை. நீங்க கர்த்தருக்கு நேராக திரும்பி வாருங்கள். நீங்க சும்மா திரும்பி திரும்பி பழைய எகிப்தையே திரும்பி பார்த்து கொண்டிருக்கிறாதீங்க. எகிப்தின் காரியங்களையே திரும்ப பார்த்து கொண்டிருக்காதீங்க.
நீங்க கானானை நோக்கி பாருங்கள், நீங்க மூழ்காதிருப்பீர்கள். உங்களுக்கு ஒரு தரை வழியை கர்த்தர் உண்டு பண்ணுவார். அடுத்ததாக இந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இருந்த மிகப்பெரிய தடை எரிகோ கோட்டை. எரிகோ கோட்டை என்பது மிக பெரிய கோட்டை. அந்த கோட்டையை தகர்க்க வேண்டும் என்று சொன்னால் ஏதோ சாதாரண சுத்தியலுனால, சாதாரண எக்யூப்மெண்ட்னால அதை உடைத்து விட முடியுமா என்று சொன்னால் அது கூடாத காரியம். மனிதர்கள் சேர்ந்து அதை இடித்து போட முடியுமா? அவர்கள் இடத்துல இருந்த சின்ன சின்ன ஆயுதங்களை கொண்டு அந்த எரிகோவை இடித்து போட முடியுமா? எரிகோ எப்படிப்பட்ட மதில் என்று நாம் பார்க்கும்போது ராகாபினுடைய வீடு அந்த எரிகோ மதில் மேலே இருந்தது. பாருங்கள், அப்போ அந்த மதில் எவ்வளவு பெரியதாக இருந்திருக்கும் என்பதை நீங்கள் சிந்தித்துக் கொள்ள வேண்டும். மிகப்பெரிய கோட்டை. அந்த கோட்டையை தாண்டினால் தான் எரிகோவை நாம் சுதந்திரித்துக் கொள்ள முடியும். எரிகோவை நாம் சுதந்திரிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த கோட்டை தகர்க்கப்பட வேண்டும். அந்த கோட்டையை தகர்ப்பதற்கு நம்மிடத்தில் என்ன ஆயுதம் இருக்கிறது? நமக்கு என்ன பலம் இருக்கிறது? நம்முடைய சொந்த பலம் போதுமா? என்னிடத்தில் இருக்கிற பலத்தை கொண்டு நான் ஏதாயிலும் செய்ய முடியுமா? நீங்க உங்க சொந்த பலத்துல ரொம்ப உங்களுடைய நம்பிக்கை வைத்திருக்கிறீங்களா? நான் அதை செஞ்சிருவேன், நான் இதை செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு நீங்க உங்க சொந்த பலத்துல ரொம்ப நம்பிக்கை வைத்திருக்கிறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த இஸ்ரேல் ஜனங்கள் தங்களுடைய சொந்த பலத்தை வைத்து அந்த எரிகோவை இடிக்க முற்பட்டிருப்பார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு கிடைத்திருக்க வேண்டிய ஒரு காரியம் என்ன என்று சொன்னால் தோல்வியைத்தான் அவர்கள் தழுவியிருப்பார்கள். அந்த முயற்சி தோல்வியில தான் முடிந்திருக்கும். ஆனால் அவர்கள் கர்த்தரின் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் செய்த ஒரு காரியம் என்ன என்று சொன்னால், எக்காளங்களை ஊதுகையில் ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. உடனே ஜனங்கள் அவரவர் தங்களுக்கு நேராக பட்டணத்தில் ஏறி பட்டணத்தை பிடித்து. ஆமென், ஹல்லேலூயா. அங்கே அந்த இஸ்ரேல் ஜனங்கள் செய்த ஒரு காரியம், 7 நாள் 7 முறை அந்த மதிலை துதியின் சத்தத்தோடு, துதியின் ஆரவாரத்தோடு, காலங்களை ஊதிக்கொண்டு ஆர்ப்பரித்து கொண்டு எக்கால சத்தத்தை ஜனங்கள் கேட்டு மகா ஆரவாரத்தோட முழங்குகையில் அலங்கம் இடிந்து விழுந்தது. உங்களுக்கு முன்பாக இருக்கிற எரிகோ கோட்டையை கர்த்தர் இடிந்து விழப்பண்ணுவார். உங்களுக்கு முன்பாக எவ்வளவு பெரிய எரிகோ மதில் மலை போல நின்று கொண்டிருந்தாலும் அதை உடைத்தெறிகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதை உடைத்தெறிய தேவனால கூடும். பிரியமானவர்களே, அவர் பராக்கிரமம் உள்ளவராக இருக்கிறார். அவர் மிக பராக்கிரமம் உள்ளவராக இருக்கிறார். அவரை நாம் நம்முடைய இருதயத்தில் சுமந்து கொண்டு, அவருக்காக நாம் பரிசுத்தம் பண்ணிக்கொண்டு, நாம் ஒரு துதியின் சத்தத்தோடு, துதியின் முழக்கத்தோடு நாம் எக்காளங்களை ஊதிக்கொண்டு நாம் எரிகோ கோட்டைக்கு முன்பாக நாம் கடந்து வருவோம் என்று சொன்னால், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எவ்வளவு பெரிய எரிகோ கோட்டையாக இருந்தாலும் அதை தகர்த்து எறிய அவரால் கூடும். உங்களுக்கு முன்பாக இருக்கிற எரிகோ கோட்டையை இடிந்து விழச் செய்ய என் தேவனால் கூடும். பிரியமானவர்களே, என் தேவனால் கூடும். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். கர்த்தர் உங்கள் நடுவிலே அதிசயங்களை செய்வார். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று வாக்குரைத்த தேவன் அவர் பொய்யுரையாத தேவன். பிரியமானவர்களே, அவர் பொய்யுரையாத தேவன். அவர் உண்மையை மாத்திரமே பேசுகிறவர். வாக்கு பண்ணினார் என்று சொன்னால், உங்க வாழ்க்கையிலே ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்திருப்பார் என்று சொன்னால், அதை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். ஒருவேளை அதனுடைய பாதைகள் வித்தியாசமாக உங்களுக்கு காணப்படும். எனக்கு கிடைத்த வாக்குத்தத்தமும் நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிற காரியங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு கடந்து வரலாம். ஆனால் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே கிரியை செய்து கொண்டிருக்கிறார். யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே அவனுக்கு கிடைத்த தரிசனம் ஒன்று, ஆனால் அவன் பட்ட பாடுகள் ஒன்று. குழியிலே தள்ளப்பட்டான், எகிப்திற்கு விற்கப்பட்டான், சிறையிலே தள்ளப்பட்டான். ஆனால் கர்த்தர் ஒரு மிகப்பெரிய திட்டத்தை யோசேப்பினுடைய வாழ்க்கையில வைத்திருந்தது போல கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார். நீங்க கர்த்தருக்கு முன்பாக பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். உங்க வார்த்தையிலே பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். உங்களுடைய இருதயத்திலே பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். ஆவி, ஆத்மா, சரீரத்திலே பரிசுத்தம் பண்ணிக் கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். நாளைய தினத்தை குறித்து ரொம்ப கவலைப்படாதீங்க. நாளைய தினத்தை குறித்து ரொம்ப பெருமை பாராட்டுறீங்க. நம்முடைய வேதத்தில் நாம் வாசிக்கிறபடி நாளைய தினத்தை குறித்து செய்யக்கூடாத காரியங்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நாளைய தினத்தை குறித்து ரொம்ப பெருமை பாராட்டக்கூடாது. நாளைய தினத்தை குறித்து நம்ம கவலைப்படக்கூடாது. நாளைய தினத்தை குறித்து நம்ம ரொம்ப கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோமா? நாளைய தினம் என்று நாம் யோசிக்கும் போது பொதுவாக ஜனங்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், 10 வருஷம் 15 வருஷத்துக்கு அப்புறமாக நடக்க போகிற காரியங்களை இன்றைக்கே யோசித்துக் கொண்டிருப்பார்கள். அதை பற்றி ரொம்ப கலங்கி கொண்டிருப்பார்கள். நாளைய தினத்தை குறித்து ரொம்ப கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? பிரியமானவர்களே, கவலைப்படாதீங்க. ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்துருங்க. ஆண்டவரை மட்டும் விசுவாசிங்க. ஆண்டவர் கரத்துல நீங்க முழுவதுமாக ஒப்பு கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அவர் பார்த்து கொள்வார். அவர் உங்கள் நடுவில் அற்புதங்களை செய்வார். அவர் அற்புதத்தின் தேவன் அல்லவா? இந்த அற்புதத்தை செய்ய அவர் உண்மை உள்ளவராக இருக்கிறாரே. விசுவாசத்தோடு பரிசுத்தத்தோடு அவரை தொழுது கொள்ளுங்கள்.
கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். எனக்கு அருமையான பிரியமானவர்களே, எனக்கு அருமையான தேவ ஜனமே, உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். உங்களுடைய தேவை எதுவாக இருந்தாலும், உங்களுடைய கலக்கம் எதுவாக இருந்தாலும், உங்களுடைய பயம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்துருங்க. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவர் யெகோவா ஈரே, யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை, என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அதுபோல அவரால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. உங்களுடைய முழு விசுவாசத்தையும் தேவனிடத்தில் வைங்க. முழு விசுவாசத்தையும் இயேசு கிறிஸ்துவின் மேலே வைங்க. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இதை பார்த்து கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் அவருடைய வாழ்க்கையிலே காணப்பட்டு கொண்டிருக்கிற கலக்கங்களை, வேதனைகளை கர்த்தர் நீங்கள் எடுத்து போட வேண்டுமா ஜெபிக்கிற தகப்பனே. பயங்களை எடுத்து போடுங்க ஆண்டவரே. தேவைகளை கர்த்தர் நீங்கள் சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார் என்ற வார்த்தைக்கு ஏற்ப அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அதிசயங்களை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். எப்படிப்பட்ட யோர்தானாக இருந்தாலும் அதை கடந்து செல்வதற்கு தரை வழியை கர்த்தர் உண்டு பண்ண கூடுமானால் ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையிலும் உம்மால கூடும் கர்த்தாவே. மிகப்பெரிய அற்புதத்தை அவருடைய வாழ்க்கையில பார்க்கும்படியான கிருபைகளை கர்த்தர் நீங்க செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன். எரிகோ கோட்டையை தகர்த்து விட வேண்டுமா ஜெபிக்கிறேன் தகப்பனே. எப்படிப்பட்ட எரிகோவாக இருந்தாலும், தடை மதில் போல இருந்தாலும் அந்த தடையை உடைத்து ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்யும்படியாக, அற்புதங்களை செய்யும்படியாக கேட்கிறோம் கர்த்தாவே. உம்முடைய சமூகத்திலே காத்து கொண்டிருக்கிறார்களே, அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நீங்கள் நன்மையை செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் தகப்பனே. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, Pokishamana Neram என்ற டிஜிட்டல் மேகசின் இருக்கிறது. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் டிஜிட்டல் மேகசின் என்று நீங்கள் Message பண்ணுவீங்கள் என்று சொன்னால் அந்த டிஜிட்டல் மேகசினை உங்களுக்கு இலவசமாக கொடுப்பதற்கு நாங்கள் வாஞ்சியாக இருக்கிறோம். உங்களுடைய ஜெப தேவைகள் எதுவாக இருந்தாலும் எங்களிடத்தில் தெரியப்படுத்துங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்க வாஞ்சையோடு காத்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். God bless you.
Our address, Pastor Jebakani Selvaraj, Church of God, World Number 14/4, New Number 24, First Street, Ponnangipuram, Nungambakkam, Chennai 34, Tamil Nadu. For more details and your prayer request, cell phone 9003921767.